வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. மேலும் ஒரு சோலார் இன்ஸ்டாலேஷன் Radiant சோலார் சார்பாக ஒரு வீடியோ பதிவு. இது இந்த இடம் எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா trichy மாவட்டத்தில் Kallagam கேட், அதாவது trichy டு சிதம்பரம் ஹைவேவில் Kallagam கேட்டுக்குள்ளே உள்ள ஒரு மேலரசுங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு 5 kV solar off grid system install பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த வீட்டோட ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இந்த வீடு முழுவதுமாக சோலார் பவர் மூலமாக கட்டப்பட்ட ஒரு வீடு. இதே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கடைக்கால் எடுத்தப்போ ஒரு 3 kV off grid system வந்து போட்டு கொடுத்துட்டு போயிருந்தோம். அதில் வரக்கூடிய பவரை வச்சு தான் இந்த வீடு முழுவதுமாகவே இவங்க கட்டி முடிச்சிருக்காங்க. இதன் கார்பெண்டர் ஒர்க்காக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் ஒர்க்காக இருக்கட்டும், ப்ளஸ் மேஷன் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே அதுக்கு தேவையான power plus water, 1 HP motor, இது எல்லாமே அந்த 3 kV ஒரு ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை வச்சு தான் கம்ப்ளீட்டாக இந்த வீடை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போது இந்த வீடு வந்து கட்டி முழுமையாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ கிரகப்பிரவேசம் பண்ண போகிறாங்க. அதனால் 2 ஃப்ளோர் கட்டியிருக்காங்க. ஏற்கனவே உள்ள ஒரு 3 kVவை மேல் ஃப்ளோருக்கும், ரெண்டாவதாக வந்து ஒரு 5 kV off grid சிஸ்டத்தை ஆட் பண்ணி கொடுங்க, நான் அது கீழ் 2 ஃப்ளோர் கீழ் ஃப்ளோருக்கும் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்டதுனால இப்போ மறுபடியும் ஒரு 5 kV off grid system install பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த பேனல் தான் வந்து ஏற்கனவே எக்ஸைட்டிங்காக உள்ள ஒரு 3 kV off grid system. இதனுடைய பேட்டரி இன்வெர்டர்லாம் பக்கத்தில் உள்ள ஷெட்டில் வச்சுருக்காங்க. இப்போது நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து இந்த 5 kV system plus வந்து ஏற்கனவே உள்ள எக்ஸைட்டிங்காக உள்ள ஒரு 3 kV சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ண போகிறோம். மேலே எடுத்து அதையும் இது கூட எல்லாம் ஒரே இதாக வந்து போட போகிறோம். இப்போ இதில் நியூவாக உள்ளது 5 kV சிஸ்டத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதாவது 540 mono PERC off grid panel 10 panel plus வந்து ஒரு 5 kVA UTL inverter 48 volt 4 battery 150 ஹெச்சில் யூஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு 3 kVA சிஸ்டத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்போ போட்டது வந்து பாலி பேனல் 335ல ஒரு 8 நம்பர் பேனல் ப்ளஸ் வந்து ஒரு 3 kV 36 volt ஒரு MPPT type inverter. அந்த இதையும் இது கூட பேரலாக எடுத்து கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த 3 kV system வந்து மேல் வீட்டுக்காகவும் அந்த 5 kV system வந்து கீழ் வீட்டுக்காகவும் டோட்டலாக கொடுக்க போகிறோம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த வீட்டுக்கு இன்ன வரைக்கும் இவர் கிரகப்பிரவேசம் பண்ண போகிறாரு, இது வரைக்குமே வந்து ஃப்ரீ பவருக்கு, அதாவது இபி பவருக்கு அப்ளை பண்ணவே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சோலார் பவரை கொண்டு தான் அவர் இருக்குன்னு அவரோட ஆசை, அந்த ஆசைப்படியே தான் அவர் செய்கிறாரு. அதை அந்த மாதிரி தான் நாங்களும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக தான் செஞ்சு கொடுத்துருக்கோம். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
இப்போ இந்த 5 kVA system வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. இனிமேலுக்கு கீழே உள்ள அந்த ஏற்கனவே எக்ஸைட்டிங்காக உள்ள அந்த 3 kVA சிஸ்டத்தை ரிமூவ் பண்ண போகிறாங்க. ரிமூவ் பண்ணிட்டு வந்து இதுக்கு பேரலாகவே அந்த பேனலையும் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட் ஒயரிங்லாம் பண்ணி கனெக்ஷன் கொடுத்து ஆன் பண்ண போகிறாங்க. இந்த வீட்டோட மொட்டை மாடியில் ஒரு சின்னதாக 8க்கு 10ங்கிற ஒரு ரூம் சைஸை வந்து கஸ்டமர் கட்டியிருக்காரு. அந்த இடத்துல தான் வந்து பேட்ரி, இன்வெர்டர் இதெல்லாம் வச்சு வைக்கிறதுக்காகவே தனியாக ஒரு ரூமே வந்து டெரஸில் அமைச்சு கொடுத்துருக்காரு. அவருடைய நோக்கம் என்னென்னா, இந்த பவர், இந்த வீடு வந்து க்ரீன் சோலார், அது கோ க்ரீன் எனர்ஜி மூலயமா ரன் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அவர் ஃபாரின்ல இருந்தார். அங்கே பார்த்து அதனுடைய விழிப்புணர்வு அவேர்னஸாக வந்து அவர் இங்கே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிராமத்தில் வந்து செஞ்சுருக்காரு. அவருக்கு நம்ம முதல்ல ஒரு பாராட்டை கண்டிப்பாக தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா இவ்வளோ பெரிய வீடு எல்லாருமே வந்து இபி பவருக்கு போவாங்க. ஒரு இனிஷியல் கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கணும் அப்படின்னா, டெம்பரரி சர்வீஸ் வாங்கினா ஒரு 50,000 செலவாகும். அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா பில்லு வந்துடும். அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்துட்டு இவர் எனக்கு வேணாம், நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஊரில் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு சோலார் பம்பு போட்டிருந்தோம். அந்த பம்போடைய என்கொயரி மூலயமா தான் சார் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணியிருந்தார். வீட்டுக்காரரு கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி நான் வீடு கட்ட போகிறேன், எனக்கு இந்த மாதிரி பவர்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால எனக்கு இந்த மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு போனோம். அதுக்கப்புறம் வீடு எல்லாமே கட்டி முடிச்சுட்டு, கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு 1.5 வருஷம், ஒரு 2 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. கட்டி முடிச்சுட்டு மறுபடியும் அப்கிரேட் பண்ணணும், நீங்களே வந்து பண்ணி கொடுங்க, ஏற்கனவே உள்ளதுனால தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. மறுபடியும் வந்து நாங்களே ஒரு 5 kVA system போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம மேலே உள்ள பேனலு இப்போ புதுசாக உள்ள 5 kVA system எல்லாமே கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக போட்ட 5 kVAக்கு 48 540 பேனல், 10 பேனல் ப்ளஸ் ஏற்கனவே வந்து 335ல 8 பேனல் வந்து நம்ம இதில் போட்டு கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான். இதில் வந்து நான் பெயிண்ட் கோட்டட் ஸ்ட்ரக்சர் எதுவுமே கிடையாது, ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான். இதில் நான் இது பெயிண்டிங் பண்ணி பண்ண கிடையாது. ஜிஐ ஸ்ட்ரக்சர் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஒயரிங், அந்த லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் இது எல்லாமே நீட்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டில் மட்டும் கிடையாது, எல்லா சைட்லையுமே நாங்கள் எங்களுடைய ஒர்க்கை வந்து இந்த அளவுக்கு நீட்டாக தெளிவாக தான் பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமர் வந்து அதுக்கு ஏற்றாப்புல அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிப்போம். இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெளிவாக தான் நாங்கள் பண்ணி கொடுப்போம். பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி சிவில் ஒர்க்கு ஒவ்வொரு லெக்குக்கும் இந்த மாதிரி கட்டை கட்டி பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா இது வந்து ரெண்டாவது மாடியில் இருக்குது, காற்று அதிகமாக இருக்கும், ஓப்பன் ஏரியா அப்படிங்கிறதுனால பர்ஃபெக்டாக எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கே பார்த்தா தெரியும் அந்த எலக்ட்ரிக்கல் லைனிங் பைப்லாம் எப்படி நீட்டாக அடிச்சிருக்கோம். ப்ளஸ் லைட்னிங் அரெஸ்டர் வந்து இப்படி கொடுத்துருக்கோம். இருக்கிறதுல டாப் டெரஸில் லைட்னிங் அரெஸ்டர் நிப்பாட்டி அதுக்கு கீழே டேரெக்டாக எர்த்திங் வந்து கிரவுண்டுக்கு போகிற மாதிரியும், ப்ளஸ் வந்து மற்ற இன்னொரு பேட்ரி இன்வெர்ட்டருடைய பேட்டரியோட இன்வெர்ட்டருடைய எர்த்திங் வந்து தனியாக கிரவுண்டுக்கு போகிற மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதாங்க நம்ம அந்த பேட்ரி இன்வெர்ட்டர் வச்சுருக்கிற ரூமு. இதுக்குன்னே கஸ்டமர் வந்து ஒரு தனி ரூமை வந்து 10க்கு 8 கொடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த ஒயரிங் நீட் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்குது. அது எலக்ட்ரிக்கல் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால அது எல்லாத்தையுமே நீட்டாக பண்ணணும். இப்போதைக்கு அவங்களுக்கு பவர் தேவைங்கிறதுனால நம்ம எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இந்த வீடியோ பதிவை எடுத்திருக்கோம். நான் முன்ன சொன்ன மாதிரியே ஒரு 3 kVA, ஒரு 5 kV நியூவாக போட்டால் ஒரு 5 kVA system வந்து இதில் ரெண்டையுமே இதில் வச்சுருக்கோம். ரெண்டுமே வந்து இதில் தான் வச்சுருக்கோம். இந்த 3 kVA வந்து பார்த்துட்டிங்கன்னா மேல் ஃப்ளோருக்கும், 5 kVA வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழ் ஃப்ளோருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட் சிஸ்டமும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து சப்ளை கோ த்ரூ ரன் பண்ணியாச்சு. ஓகே நண்பர்களே, உங்களுக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இந்த மாதிரி ஏதாவது புதுசாக வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சோலார் பவர் தேவைப்பட்டுச்சு, இபி பவருக்கு போக வேணாம், அதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சர்வீஸ் வாங்க முடியல, நிறைய கமர்ஷியல் சர்வீஸ் யூனிட்டுக்கு ரேட் அதிகமாக இருக்குது, அப்படி இந்த மாதிரி ஏதாவது தேவைகள் இருந்தால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டால் அவங்களுக்கும் அந்த மாதிரி நாங்கள் வந்து எங்கள் தமிழ்நாடு ஃபுல்லும் எங்கே இருந்தாலும் சிறப்பாக வந்து செஞ்சு கொடுத்துட்டு மறுபடியும் அதை வீடு கட்டி முடிச்ச ஒரு படி எப்படி அப்கிரேட் பண்ணி கொடுக்கணுமோ அதையும் பண்ணி கொடுத்துருவோம். அவங்களுக்கு என்ன தேவையோ தேவைக்கேற்றார் போல் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.